بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. صدق الله العظيم. நிச்சயமாக முஸ்லிமான ஆண்களும் பெண்களும், முஃமினான ஆண்களும் பெண்களும், அல்லாஹுக்கு வழிபட்டு நடக்கின்ற ஆண்களும் பெண்களும், சதகா கொடுக்கின்ற ஆண்களும் பெண்களும், உண்மை பேசுகின்ற ஆண்களும் பெண்களும், சபுர் செய்து அல்லாஹுக்காக பொறுத்து வாழுகின்ற ஆண்களும் பெண்களும், அல்லாஹுவின் அல்லாஹுவை அஞ்சி வாழுகின்ற ஆண்களும் பெண்களும், நோன்பு வைக்கின்ற ஆண்களும் பெண்களும், அல்லாஹுவின் அச்சத்தால் தங்களது மறைவிடங்களை பாவங்களை விட்டும் பாதுகாத்துக் கொள்கின்ற ஆண்களும் பெண்களும், அல்லாஹுவை ஜிக்ரு செய்து அதிகம் அதிகமாக ஜிக்ரு செய்து வாழுகின்ற ஆண்களும் பெண்களும், அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அதீமா, அல்லாஹு தஆலா அவர்களுக்காக மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் தயார் செய்து வைத்துள்ளான். சதகல்லாஹுல் அலீம். சூரத்துல் அஹ்ஸாபினுடைய இருபத்தி ஐந்தாவது வசனம். இந்த ஆயத்தில் மட்டும்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஆண்கள் பெண்கள் ஆண்கள் பெண்கள் ஆண்கள் பெண்கள் என்றெல்லாம் சேர்த்து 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 அல்லாஹ் பேசுகிறான். இந்த ஆயத்து இறங்கியதற்கான காரணம் என்ன என்று குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் விளக்கம் தரும்போது, குர்ஆன்ல பெரும்பாலும் ஒரு சட்டத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கும்போது அந்த ஆண்பால் வார்த்தைகளைத்தான் அல்லாஹ் பெரும்பாலும் பயன்படுத்துவான். ஈமான் கொண்டவர்களே அப்படின்னு சொல்லும்போது ஆண்பால் வார்த்தை, ஆணுக்கு சொல்லப்படுவதுதான் பெண்களுக்கும். தனியா அல்லாஹ் பிரிச்சுலாம் சொல்றதில்லை. ஒவ்வொரு ஈமான் கொண்டவர்களே, இஸ்லாமானவர்களுக்கான சட்டங்கள் என்று யார் எதெல்லாம் விஷயத்தை சொல்றானோ, குர்ஆன்ல பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தை ஆண்பால் வார்த்தை, ஆண்களை பார்த்து சொல்கிற வார்த்தை. அதில் பெண்களும் சேர்த்து அடங்கிக் கொள்வார்கள். அப்போ இந்த மாதிரி குர்ஆன்ல நூற்றுக்கணக்கான வசனங்கள்ல ஈமான் கொண்டவர்களே உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கு, தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கு, ஹஜ்ஜு கடமையாக உள்ளது, இப்படி நிறைய வசனங்கள் எல்லாம் அல்லாஹ் ஆண்களை பார்த்து அல்லாஹ் பேசுவதை பார்த்து விட்டு ஒரு சஹாபி பெண்மணி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கெல்லாம் எந்த உரிமையுமே இல்லையா?
அவங்க கேட்குறாங்க. ஏன்னா குர்ஆன்ல இறங்குற எல்லா வசனமுமே ஆண்களை பார்த்தே பேசப்படுதே, அப்போ எங்க மேலெல்லாம் தொழுகை கடமை இல்லையா? ஒன்னாவது கேள்வி. எங்க மேலெல்லாம் மற்ற இபாதத்துக்கெல்லாம் கடமை இல்லையா? ஒண்ணு. அல்லது எங்க மேல அல்லாஹ்வுக்கு ஏதாவது வேற ஏதாவது கோபம் ஒண்ணு இருக்கா? ஏன் அல்லாஹ் எங்க பேரை பயன்படுத்துறதே இல்லை அப்படின்னு அந்த பெண்மணி கேட்குறாங்க. இப்போ கேட்ட கேள்வி நியாயமான கேள்விதான். அவங்க அடுத்து இன்னொன்னு கேட்குறாங்க. அந்த மூணு கேள்வி முன் வைக்கிறாங்க. ஆண்கள்லாம் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகிறாங்க, பெண்கள்லாம் நீங்க வீட்டுல தொழுகு சொல்றீங்களே, அப்போ உங்க பின்னாடி நின்று உங்க கராத்தை கேட்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம், உங்க கராத்தை கேட்கணும், உங்களுடைய பறக்கத்தை நான் அடைஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம், அது கூடாதா? நீங்க ஏன் அதை தடுக்கிறீங்க? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி கேட்குறாங்க, ஆண்கள்லாம் ஜிஹாதுக்கு போறாங்க, அவங்க ஜிஹாதுக்கு அல்லாஹ்வுடைய பாதையில போய் உயிரை கொடுக்குறாங்க, பெண்கள்லாம் போருக்கு வரக்கூடாது, ஜிஹாது செய்யக்கூடாது, உயிரை கொடுக்கக்கூடாது, வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டீங்க. அப்படியானால் அப்ப ஜிஹாதுல போய் அவங்க போருக்கு ஷஹீதானா அவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய அந்தஸ்து இருக்கிறது என்பதாக, ஒரு ஒரு ஷஹீதுக்கான ஒரு உயிரை கொடுத்தவருக்கான அந்தஸ்து என்னவென்றால் நபிமார்களுக்கு அடுத்த உயர்ந்த அந்தஸ்துகளை அவர்கள் கிடைக்க பெறுவார்கள் என்றெல்லாம் சொல்றீங்களே, அப்போ அவங்களுக்கு ஆண்களுக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் கிடைக்குமா, எங்களுக்கெல்லாம் அந்த பாக்கியம் இல்லையா அப்படின்லாம் அந்த கேள்வியை கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியாயம்தான். மூணாவது ஒரு கேள்வி கேட்குறாங்க, எப்ப பார்த்தாலும் உங்களை சுத்தி உட்கார்ந்து இருக்கிறது, நீங்க சொல்ற ஹதீஸ்களை கேட்கறதும் குர்ஆன் ஆயத்தை இறங்குறதை கேட்கறதெல்லாம் ஆண்கள் தான் கேட்கறாங்க, பெண்கள் கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க வந்து எங்கள்கிட்ட ஓதி காண்பிச்சா தான் அந்த ஆயத்தை எங்களுக்கு தெரியும், இப்படி ஒரு ஆயத்து இறங்கியிருக்கேன்னு சொல்லி, ஹதீஸ் இறங்கியிருக்கு, ஹதீஸுடைய விஷயம் சொல்லப்பட்டிருக்குன்னு தெரியும், எங்களுக்கு அந்த சான்ஸ்லாம் இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. இந்த செய்தி புகாரியிலே நீண்ட விரிவாக வருகிறது. இப்படி ஒரு கேள்வியை கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை இறக்கி வைக்கிறான், பெண்களை உங்களை சமாதானப்படுத்துறதுக்கு இந்த ஆயத்து. அல்லாஹு தாலா அல்லாஹு சொல்கிறான், முஸ்லிமான ஆண்களும் பெண்களும், முஃமினான ஆண்களும் பெண்களும், அல்லாஹுக்கு வழிபட்டு வாழுகின்ற ஆண்களும் பெண்களும், உண்மை பேசி வாழுகின்ற ஆண்களும் பெண்களும், சபுர் செய்து வாழுகின்ற ஆண்களும் பெண்களும், அல்லாஹுவை அச்சம் செய் அல்லாஹுவை அஞ்சி வாழுகின்ற ஆண்களும் பெண்களும், சதகா செய்கின்ற ஆண்களும் பெண்களும், நோன்பு வைக்கிற ஆண்களும் பெண்களும், மறைவிடத்தை பாதுகாத்து வாழுகின்ற ஆண்களும் பெண்களும், அல்லாஹுவை அதிகம் சிக்ரு செய்கிற ஆண்களும் பெண்களும், இவங்க எல்லாருக்குமே நிறைவான கூலி உண்டு அப்படின்னு அந்த ஆயத்தை இறக்கி வச்சுட்டான். அப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை இறங்கின பின்னால கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்க பள்ளிவாசலுக்கு வர வேண்டியதில்லை, நீங்க ஆண்கள் பள்ளிவாசலுக்கு பல சிரமங்களுக்கு மத்தியில வந்து ஜமாத்தில் கலந்து கிடைக்கிற அந்த கூலி நீங்க வீட்டுக்குள்ள இருந்தே நீங்க அடைந்து கொள்ள முடியும் என்று வீட்டின் மூலையில் ஒரு ஓரத்தில் ஒரு பெண்மணி தொழுதாலே அந்த நன்மை கிடைச்சிரும்னு சொன்னாங்க. சரி, அது சரி. ரெண்டாவதா கேள்வி கேட்கிறாங்க பாருங்க, ஜிஹாதுக்கு போய் அவங்க எல்லாம் உயிரை கொடுக்குறாங்க, பெரிய சிரமம் எடுத்துக்கிறாங்க, வெட்டுப்படுறாங்க, காயப்படுறாங்க. அப்போ அந்த காயப்படுறதும் உயிரை கொடுக்கறதும் அவங்களுக்கு கிடைக்கிற நன்மை எங்களுக்கு கிடைக்காம போச்சு அப்படின்னு சொன்ன போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப வஹிய எடுத்து சொன்னாங்க.
நீங்க ஜிஹாதுக்கு வர வேண்டியது இல்லை, உங்களுக்குரிய அமானிதம் பிள்ளை பிள்ளைகள் இருக்கிறார்கள், மக்கள் இருக்கிறாங்க, அவங்கள சிரமப்பட்டு வளர்த்தெடுக்கும் போது அவங்க இரவு முழிப்பாங்க, அவங்களுக்காக நீங்க இரவு விழித்து அவர்களை தாளாட்ட வேண்டி இருக்கிறது, வளர்க்க வேண்டி இருக்கிறது, கஷ்ட நஷ்டம்னு அவங்களுக்காக நைட்டு முழிக்க வேண்டி இருக்கு. இவர்கள் இரவு விழித்து ஆண்கள் ஜிஹாதுல கலந்துக்கிறதுனால கிடைக்கிற அந்த கூலி உங்களுக்கு இரவு விழித்து குழந்தையை பாதுகாத்துக் கொள்வதிலே கிடைச்சிரும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. சரி, சமாதானம் ஆயிட்டாங்க, முடிஞ்சு. மூணாவது ஒரு கேள்வி கேட்கறாங்க பாருங்க, ஆண்கள் தான் உங்களை சுத்தி சுத்தி உட்கார்ந்து இருக்கிறாங்க, இல்ம படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, எங்களுக்கு அந்த மாதிரி குர்ஆன் ஆயத்தை உங்கள்கிட்ட இருந்து கேட்டணும், குர்ஆன் ஆயத்தை இறங்குன உடனே முதல்ல காதுல கேட்கணும். முதல்ல யார் கேட்டுட்டு இருக்கிறா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்துருப்பாங்க, சுத்தி சஹாபிகள் உட்கார்ந்துருப்பாங்க. திடீர்னு ஒரு வஹீயினுடைய வசனம் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக வரும். உடனே அதை முதல்ல காதால கேட்கறது யாரு? ஆண்கள் தான் கேட்கறாங்க. எனவே எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு அந்த பெண்மணி அந்த சஹாபி பெண்மணிகள் சொல்லி கொண்டதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது வேண்டாம் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாரத்துல ஒரு நாள் புதன்கிழமை அன்று மட்டும் பள்ளிவாசலுக்கு பெண்கள் மட்டும் வரணும். அந்த வக்து தொழுகை போக அவர்கள் வருவதற்கென்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கிட்டாங்க. பள்ளிவாசல்ல பருதா அமைக்கப்படும், பெண்கள் மட்டும் வருவாங்க, அன்றைக்கெல்லாம் ஆண்களுக்கு அனுமதி இல்லை. அப்போ பெண்களுக்கென்று புதன்கிழமை ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மட்டும் பெண்களுக்கான இல்மை கற்றுக் கொடுத்தார்கள். பெண்கள் நேரடியாக ஹதீஸை காது கொடுத்து கேட்பதற்கு, குர்ஆன் ஆயத்தை இறங்கின உடனே முதல்ல காதால கேட்கறதுக்கு பெண்களுக்கு ஒரு சான்ஸ் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஈடு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள் என்பதாக விரிவுரையாளர்கள் விளக்கம் தருகிறார்கள். புகாரியிலே இது பற்றிய விரிவான விளக்கங்கள் வருகிறது. ஆக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா வெளிநிலையில் ஆண்களை முற்படுத்தி பேசுவதை போன்று தெரிந்தாலும் எந்த வகையிலும் பெண்களுக்குரிய ஹக்குகளை, பெண்களுக்குரிய உரிமைகளை எந்த வகையிலும் குறைத்து விடவும் இல்லை. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி எதுவும் விடவே இல்லை. இல்ம படிக்கணும், இல்ம தெரிஞ்சுக்கணும், கல்வியை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டதன் காரணமாகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவியர்கள் ஒரு சிலரை இதற்காகவே தயார்படுத்தினார்கள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற இல்ம அவங்க உடனே கேட்டு தெரிஞ்சுக்கணும். சில கணவன்மார்கள் கேட்கிற பயானை கொண்டு போய் வீட்டுல சொல்லுவாங்க, சில கணவன்மார்கள் அதை மறந்துடுவாங்க, பாதி சொல்லி பாதி ஞாபகம் வச்சிருப்பாங்க, அல்லது அதை மற்ற வியாபார சிந்தனைகள்ல சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லாமலும் போகலாம். அதனால அந்த பெண்கள் அவங்க ஆசைப்பட்டதுனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவியர்களில் ஒரு சிலரை தயார் பண்ணாங்க. உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, இது போன்ற சஹாபிகளின் மூலமாக பெண்கள் இல்மை கற்றுக்கொள்வதற்காக, தீனை கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எந்த அளவுக்கு தேர்ச்சி ஆயிட்டாங்கன்னு சொன்னா, சஹாபிகள் ஒன்னே கால் லட்சம் சஹாபிகள்ல மிக சட்ட நுணுக்கங்களை தெரிந்த சஹாபிகள் ஒரு நூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் தான். ஒன்னே கால் லட்சம் சஹாபிகள்லயே அந்த நூத்தி ஐம்பத்தி எட்டு பேர்ல மிக தெளிவான சட்டத்தை மக்களுக்கு எடுத்து சொல்ல தெரிந்த சஹாபிகள் பதினாலு பேர். அந்த பதினாலு பேர்ல ஒரு பெண்மணி ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு.
நல்ல தேர்ச்சி பெற்றுட்டாங்க. ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல பல நேரங்களில் சட்டத்துக்கு விளக்கம் தெரியலன்னு சொன்னா டப்புன்னு வந்துருவாங்க. வந்து ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டு முன்னாடி நின்றுவாங்க. பர்தாவுக்கு பின்னால் இந்த மாதிரி பிரச்சனை, இதுக்கு எப்படி தீர்வு கொன்றது, எப்படி மசாயில் எடுக்கிறதுன்னு தெரியல என்ற போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் இருக்கிற சில நுட்பங்களை, சில நிகழ்வுகளை சொல்லி இதுக்கு இந்த மாதிரி சட்டம் எடுக்கணும்னு சொல்லி கொடுத்த உடனே போயிடுவாங்க. இப்படி நிறைய சந்தர்ப்பங்கள்ல ஹஸரத் சஹாபிகள், பல சஹாபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பவியல் விஷயங்கள் மற்ற மசாயில்களை பற்றிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்வதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டுக்கு வருவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டுக்கு உள்ளார உட்கார்ந்துருப்பாங்க. திரைக்கு பின்னால ஒரு பர்தாவுக்கு பின்னால பெண்கள் சஹா ஆண்கள் எல்லாம் உட்கார்ந்திருந்து பல மசாயில கேட்பாங்க. ஒவ்வொரு மசாயிலுக்கும் பர்தாவுக்கு வெளியில பர்தாவுக்கு உள்ளே இருந்து கொண்டு ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விளக்கம் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இப்படியே கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் அவங்க அப்படிதான் இருந்தாங்க என்பதாக வரலாறுல எழுதப்படுகிறது. ஆக பெண்கள் அந்த இல்முக்கு ஆசைப்பட்டதன் காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் வாய்ப்பு கொடுத்தார்கள், இல்மை நிறைய கற்றுக் கொடுத்தார்கள். பெண்களின் மூலமாக அந்த பல சந்தர்ப்பங்களை இஸ்லாம் பரவ வேண்டும் என்பதற்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமை ஏற்பதற்கு அவங்களுடைய சகோதரி தான் காரணம் என்பதாக வரலாறிலே படிக்கிறோம். மட்டுமல்லாமல் பல குடும்பங்கள் ஈமானுடைய பலவீனமாக இருந்த போது அவர்களை தயார்படுத்துவதற்காக சுமையா ரலியல்லாஹு அன்ஹா போன்றவர்களைத்தான் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயார் செய்தார்கள். முதன் முதலாக வீட்டுல குடும்பத்துல முதல்ல எந்த பெண்மணி இஸ்லாமை ஏத்துக்கிறாங்களோ அந்த பெண்மணிகளுக்கென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனுடைய கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஹஸரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா போன்றவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பால்குடி சகோதரி அவங்க. அதனால அவர்களுக்கு நிறைய கல்வி ஞானத்தை கற்றுக் கொடுத்ததுனால ஒரு எல்லையில கணவர் முதல் கணவர் மௌத்தா போயிட்டாங்க. ரெண்டாவதாக தல்ஹா ரலியல்லாஹு ஒரு சஹாபி நான் உங்களை மனம் முடிச்சுக்கிறேன்னு தூது அனுப்புறாங்க. அப்போ அவர் காஃபிராக இருந்தார். அப்போ எனக்கு மகர் கொடுக்கணுமே, மகருக்கு என்ன செய்வீங்கன்னு கேட்குறாங்க. நிறைய காசு பணம் வச்சிருக்கிறேன்னு அவர் சொல்றார். உடனே காசு பணம்னா எனக்கு வேணாம், என்ன திருமணம் முடிக்கணும்னு நீ முஸ்லீம் ஆகணும், முஸ்லீமாக தான் நான் கட்டிக்கிறேன் என்பதாக மனம் ஒன்று ஒப்பந்தம் செய்கிறார்கள். சரி என்று ஏற்றுக்கொண்டார். அப்புறம் திருமணம் நடந்தது. இப்படி பல சந்தர்ப்பங்களில் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை கூட தீனை பற்றி நிறைவான இல்மு பெற்றவர்களாக உருவாக்கி தந்தார்கள். எந்த அளவுக்கு சட்ட நுணுக்கங்களை பெண்கள் அறிந்திருந்தார்கள் என்று சொன்னால், ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட மசாயிலை கேட்கும் மசாயில் தவறுதலாக அவங்க வாயிலிருந்து ஒரு பயான்ல வெளி வந்துருச்சு. அப்போ பெண்கள் ஆரம்பத்தில் வருவதற்கு வாய்ப்பு இருந்தது. அப்போ உடனே அவங்க எந்திரிச்சு ஒரு பெண்மணி கேட்குறாங்க, குர்ஆன்ல அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறான், நீங்க இதுக்கு மாற்றமா சட்டம் சொல்றீங்களே, இது நியாயமான்னு கேட்குறாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன சட்டத்தை, மகருடைய சட்டத்தை வாபஸ் வாங்கிக்கிறாங்க. இப்படி பல நேரங்கள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு நீதிபதியா நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்துல இருந்து ஒரு பெண்மணி பர்தாவுக்கு பின்னால ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க, ஒரு கேஸ் கொடுக்க வந்திருக்கிறாங்க.
வந்து கேட்குறாங்க. அந்த பெண்மணி சொல்றாங்க, எவ்வளவு நுணுக்கமான வார்த்தை பாருங்க, என் கணவர் என் கணவர் பகல் ஃபுல்லா நோன்பு வைக்கிறார், பகல் ஃபுல்லா நோன்பு வைக்கிறார், நைட்டு ஃபுல்லா தொழுதுகிட்டே இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு இதனுடைய உள்ளர்த்தம் என்னன்னு புரியல. அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இந்த அம்மா பாருங்க இந்த கணவரை பத்தி ரொம்ப புகழ்ந்து சொல்லுது, ரொம்ப புகழ்ந்து சொல்லுது பாரு அப்படின்னு சொல்றாங்க. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொல்றாங்க, யார அமீர் அல் முஃமினீன், அந்த அம்மா புகழ்ந்து சொல்ல வரல, கணவருடைய குறைய சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி குறை சொல்லுது அப்படின்னு உமர் ரலியல்லாஹுக்கு புரியல. அப்போ உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு விளக்கம் கொடுக்கிறார்கள், பகல் ஃபுல்லா நோன்பு வைக்கிறாரு, நைட்டு ஃபுல்லா தொழுகிறாருன்னா என்ன அர்த்தம்? மனைவிக்குரிய கடமையை செய்யறது இல்லைன்னு அர்த்தம். அதை நேரடியா சொல்லாம, மனைவியுடைய கணவனுடைய குறைய சொல்லாம நிறையை போல ஒரு மறைபொருளாக சொல்லுகிறது என்று சொன்னார்கள். உடனே அந்த கணவரை கூப்பிட்டு தீர்ப்பு நீங்களே சொல்லுங்கன்னு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹுக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. அந்த கணவரை கூப்பிட்டு சொன்னார்கள், மூணு நாள் வரைக்கும் தான் நோன்பு வைக்கணும், மூணு நாள் நைட்டு ஃபுல்லாக தொழுகலாம், மூணு நாள் ப பகல் ஃபுல்லாக நோன்பு வச்சுக்கலாம், நாலாவது நாள் நீங்கள் நோன்பு விட்டுறணும், தொழுகை விட்டுறணும், உங்கள் க மனைவி கூட நீங்கள் இருக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. மனைவி அனுமதி இல்லாமல் நீங்கள் நோன்பு வைக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கணவனுடைய அனுமதி இல்லாமல் மனைவி நோன்பு வைக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்கு. இங்கே நேர் மாத்தமா மனைவி அனுமதி இல்லாமல் நாலாவது நாள் நோன்பு வைக்கக்கூடாது அப்படின்னு உத்தரவு கொடுத்துட்டாங்க. இப்படி சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு மூணு நாள் வரைக்கும் நீங்க அனுமதி கொடுத்து நாலாவது நாள் ஏன் விட்டீங்க, இது எப்படி சட்டம், இந்த சட்டம் எங்கிருந்து எடுத்தீர்கள் என்று கேட்கிறார்கள். அப்போது ஹஸ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு விளக்கம் கொடுக்குறாங்க, ஒரு கணவருக்கு நாலு பெண் இருந்தாங்க, நாலு மனைவின்னு சொன்னா நாலு மனைவி ஒரு கால் இருந்தார் என்று சொன்னால் முதல் மனைவி இடத்திலே ஒரு நாள் தங்குவாங்க, ரெண்டாவது மனைவி, மூணாவது மனைவி, நாலாவது மனைவிட்ட எப்போ வருவாங்க? முதல் மூணு மனைவி முடிச்சுட்டு நாலாவது மனைவி இடத்துல தங்க வருவாங்க. திரும்பவும் அந்த மனைவிட்ட வர்றதுக்கு மீதம் மூணு நாள் ஆகும். மூணு மூத மூல மூணு மனைவிட்ட போய் போனதுக்கு பின்னால் ஆக ஒரு மனைவியிட மூணு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணலாம், அதுக்கு அனுமதி இருக்கு என்ற அந்த சட்டத்தின் அடிப்படையில மூன்று நாள் வரைக்கும் நோன்பு வச்சுக்கிறதுக்கு தொழுகிறதுக்கு அனுமதி இருக்கு, அதுக்கு மேல அனுமதி இல்லை என்று நான் இந்த சட்டத்தை எடுத்தேன் என்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு விளக்கம் கொடுத்தார்கள். அதற்கு பின்னதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் தாபீன்கள், தபஉ தாபீன்கள் ஒவ்வொரு காலத்திலேயும் பெண்கள் தனித்தனி ஹதீஸ் கலையில தேர்ச்சி பெற்று பல நேரங்கள்ல குர்ஆனை மரணம் செய்த ஹாஃபிதுகள், பல லட்சம் ஹதீஸ்களை மரணம் செய்த ஹாஃபிது பெண்மணிகள் நிறைய பேர் இருந்தாங்க. இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க பல லட்சம் ஹதீஸ்களை மரணம் செய்து சஹ தாபீன்களுக்கு தபு தாபீன்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அதே பள்ளிவாசல்ல வேறொரு மூலையில மாலிக் ரதி மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹியுடைய மகள் ஒரு பக்கம் பாடம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க திரைக்கு பின்னால் இருந்து. ஆண்கள் பாசிக்கும் போது பாடத்துல தப்பு வந்தா குச்சி அது குரல், பெண்கள் பேசுவது குரல் என்பதை வெளியில தெரிவது கூடாதல்லவா? எனவே தப்பு வந்ததென்றால் ஒரு ரெண்டு குச்சி வச்சிருப்பாங்க, ஒரு குச்சியில் இன்னொரு குச்சியை தட்டுவாங்க. அப்ப அங்க தப்பு வந்திருக்கு, திரும்ப வாசிக்கணும்னு அர்த்தம். இப்படி பல நேரங்களில் அந்த சட்ட நுணுக்கங்களை கருத்தில் கொண்டு ஹதீஸ்களை பாடம் வாசித்திருக்கிறார்கள், ஹதீஸ்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்ற செய்திகளை பார்க்கிறோம். மட்டுமல்லாமல் பிஷ்ர் ஹாஃபி என்ற பெரியாருடைய வீட்டிலே இருந்து ஒரு பெண்மணி எந்த அளவுக்கு சட்டத்திலும் நுணுக்கமாக அதே சமயத்தில் பேணுதலாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். மாலிக் ரஹமத்துல்லா, ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலை, அஹமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலை, ஒவ்வொரு காலத்திலேயும் பெண்கள் மிக பேணுதலாக வாழ்ந்திருக்கிறார்கள். இப்போ அந்த காலத்துல பெண்கள் எல்லாம் வீட்டுல வந்து அந்த பஞ்சை எல்லாம் ஒன்னா சேர்த்து நூல் திரிப்பாங்க. இன்னைக்கு மிஷின் வந்துருச்சு, அது பெரிய காட்டேஜ், ஒரு பெரிய வளர்ச்சிகள் வந்து விட்டது. அன்றைக்கெல்லாம் பஞ்சுகளை பஞ்சு செடிகள்ல இருந்து பறிச்சுட்டு வந்து அந்த பஞ்சை வச்சு நூல் திரிப்பாங்க. திரிச்சு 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 அந்த நூலை எல்லாம் ஒன்னா சேர்த்து ஆடை நெய்து வழக்கம். நூல் திரிச்சு கொடுக்கிற வேலை வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் அதற்கென்று ஒரு குடிசை தொழிலாக அவர்கள் செய்து வந்தார்கள். அப்போது வீட்டில் இருக்கிற அன்றைய காலத்தினுடைய மெழுகுவர்த்தி சின்ன சின்ன விளக்குகளில் பற்ற வைத்து திரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நேரத்துல அந்த அந்த விளக்கு அணைஞ்சு போது ஜைத்தூன் என்ன காலியா போயிடுது. உடனே அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க, வீட்டுக்கு வெளியில வர்றாங்க. அரசர்கள் அரசர்கள் அரசர்களுடைய அந்த படை வீரர்கள் வெளியில தீப்பந்தத்தை ஏந்தி கொண்டு இரவு நேரத்துல போறாங்க. போகிற அந்த வெளிச்சம் மணிக்கணக்கில் அப்படியே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மனிதர்கள் தீப்பந்தத்தை ஏந்தி கொண்டு செல்லும் போது அந்த வெளிச்சம் எனக்கு தெரியுமா இல்லையா? அந்த வெளிச்சத்துல போய் நூல் திரிச்சுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணி வீட்டுக்கு வெளியில உட்கார்ந்து அந்த வெளிச்சத்திலேயே நூல் திரிச்சு முடிச்சுட்டாங்க அந்த பெண்மணி. இப்போ அந்த நூல் திரித்து முடித்த பின்னால் அந்த பெண்மணிக்கு ஒரு சந்தேகம் வருது. நம்ம வீட்டுல இருந்து நம்ம வீட்டு பர்சனல் லைட்ல வச்சு நம்ம நூத்துட்டோம், லைட்ல வச்சு நம்ம இந்த நூலை இவ்வளவு நூற்று விட்டோம், இவ்வளவு திரித்து விட்டோம். இப்போ கவர்மெண்ட்ல இருக்கிற பொதுவான விளக்கின் மூலமாக மீதம் உள்ள நூலை தச்சிட்டோமே, இப்போ நான் இப்போ கடைவீதியில போய் இதை விற்கும் போது சொல்லி விற்கணுமா? அரசாங்கத்தினுடைய விளக்கிலே மூல விளக்கின் மூலமாக பாதி நூற்கப்பட்டதுன்னு சொல்லி விற்கணுமா, இல்ல பொதுவா வித்தா போதுமா அப்படின்னு சொல்லி அகமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல விளக்கம் கேட்டு மசாலா அனுப்புறாங்க. உடனே அவர்கள் விளக்கம் சொன்னாங்க, இதை சொல்லித்தான் விற்க வேண்டும் என்பதாக. இப்ப யோசிச்சு பாருங்க, கவர்மெண்ட்ல இருக்கிற ஒரு பொதுவான தெருவிளக்கின் மூலமாக ஒரு நூல் நூற்று விட்டால் கூட அதுல எங்காவது ஹராம் கலந்து விடுமோ என்று ஒரு பெண்மணி யோசிக்கும் அளவுக்கு அகமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி காலத்தில் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆக இல்முடைய அடிப்படையிலும் தீனுடைய பேணுதல் என்ற அடிப்படையிலும் அன்றைய சஹாபி பெண்மணிகள், தாபீன்கள் இப்படி பல நூறு வருடமாக, ஏன் இந்திய வரலாற்றிலே கூட முன்னால் வாழ்ந்த அரசர்கள், இஸ்லாமிய பேரரசர்களின் ஆட்சி காலத்தில் பெண்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்ற குறிப்பை பார்க்கும்போது, முற்காலத்தில் பெண்கள் அவங்க வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் குர்ஆன் ஓதுவதற்கு, ஹதீஸ் கலைகளை பயில்வதற்காக வெளியே செல்வது வழக்கம். அதுக்கு பின்னால் அவங்க வீட்டுக்குள்ளாயே வீட்டுக்குள்ளாரையே அவங்க முடக்கப்பட்டுருவாங்க. வீட்டுக்குள்ளாரே தான் இருக்கணும். அவங்க வீட்டில இருந்து அவங்க படித்த இல்முகளை திருப்பி பார்த்துக்க வேண்டியதான். ஆனால் குர்ஆனை நிறைய அழகான முறையில் எழுத தெரிந்தவர்கள், பிரிண்ட் மிஷினோ அச்சு இயந்திரங்களோ க வராத காலம் அது. அப்போதெல்லாம் அந்த பெண்மணிகள் அவங்களுக்கு வரன் பார்க்கும் வரை, மாப்பிள்ளை பார்க்கிற வரைக்கும் வீட்டுக்குள்ள சும்மா இருக்காம குர்ஆன் ஓதுவதையும் அந்த குர்ஆனுடைய ஆயத்துக்களை அப்படியே பேப்பர் பேப்பராக எழுதிக்கிட்டே வருவாங்க. கிட்டத்தட்ட அலிஃப்லாம் அல்ல அல்ஹம்து சூராவில் இருந்து ஆரம்பிச்சா உள்ள அவுப்பிற பின்னாஸ் வரைக்கும் எழுதி முடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும். இப்படியே எழுதி முடிப்பாங்க. வருஷ கணக்கில் அவங்க ஒவ்வொரு நாளும் நேரம் வீட்டு வேலைகள் போக மீதமுள்ள நேரத்துல குர்ஆனை எழுதி முடிச்சு கடைசியாக அவங்க எழுதி முடிச்ச அந்த காகிதத்தை எல்லாம் ஒன்னா சேர்ந்து பெயிண்டிங் செய்யறது. பெயிண்டிங் செஞ்சு அந்த பொண்ணு வீட்டுக்கு போகும்போது சீதனம்னு வைப்பாங்க இல்லையா, பொண்ணுக்கு வைக்கிற சீதனை அந்த பெண்மணி தன் கைப்பட எழுதுனா அந்த குர்ஆனை தான் வைப்பாங்க. அப்போ ஒரு பெண்மணி பத்தினித்தனமான பெண்மணி என்பதற்கு அடையாளம் என்னன்னு சொன்ன அன்றைய காலத்துல அந்த பெண்மணி வீட்டுல இருந்து குர்ஆன் எழுதுனா, அவங்க வீட்டுக்குள்ளாரே இருந்து குர்ஆனுடைய தொடர்புடனே அந்த பெண்மணி இருந்தாங்க. ஓதன புள்ள, ஹதீஸை படித்த புள்ள அப்படிங்கிறதுக்கு அடையாளமா அந்த சீதன பொருள் தான், அந்த அவர்கள் கைப்பட எழுதின அந்த குர்ஆனுடைய பிரதியை பைண்டிங் செய்து வைக்கப்படுகிற சீதன பொருள் தான் சான்றாக சமர்ப்பிக்கப்படும் என்பதாக முற்காலத்து வரலாறுகளை பார்க்கிறோம். ஆக இந்த ஆயத்திலே இருந்து கிடைக்கிற தகவல் என்னவென்றால், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே மஸ்அலாக்களை, ஷரியத்தின் சட்டங்களை தெரிந்து கொள்வதிலே சஹாபி பெண்மணிகள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை ஆமோதித்தார்கள். அவர்களை ஆறுதல் படுத்தும் முகமாக அல்லாஹும் சூரத்துல் அஹ்ஸாபில் இருபத்தி ஐந்தாவது வசனமான இந்த ஆயத்தை இறக்கி வைத்து அவர்களை கண்ணியப்படுத்தினான். பல நேரங்களில் அவர்கள் செய்த வாதங்களை, விவாதங்களை, அவர்கள் நடந்து கொண்ட நல்லொழுக்கங்களை பற்றியெல்லாம் அல்லாஹ் குர்ஆனில் பெயர்களை குறிப்பிடாமல் பெயர்களை பெயர்களை குறிப்பிடாமல் அவர்களை புகழ்ந்து பாராட்டி கண்ணியப்படுத்தி இருக்கிறான். அவர்களுக்கென்று தீனுக்கான இல்மை கற்றுக்கொள்வதற்கென்று ஒரு குறிப்பிட்ட நாளையும் ஒதுக்கினார்கள், குறிப்பிட்ட பெண்களையும் ஒதுக்கி தந்தார்கள், இல்மையும் கற்றுத்தந்தார்கள் என்ற செய்திகளை பார்க்கிறோம். ஆக ஆண்களுக்கு தெரிவது போலவே அவர்களுக்கென்று குறிப்பிட்ட இல்மை கற்றுக்கொள்வதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியத்துவமும் தந்தார்கள். பல மொழிகளை கற்றுக்கொள்வதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய்மார்களுக்கும் அனுமதி வழங்கினார்கள். இல்மை கற்று பேணுதலோடு நடந்து கொண்டார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நம்மளது வீட்டு பெண்மணிகளுக்கும் அதுபோன்ற இல்மின் ஞானத்தையும் பேணுதலையும் நிறைவாக வழங்கி அருள்புரிவானாக.